ஹாய், வணக்கம். உங்கள் ஆனந்த கண்மணி. ananda novel geetham சேனலை கேட்குறவங்க எல்லோரும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க, லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வாங்க நாம் இப்போ கதை கேட்க போகலாம். சுபலதாவின் நீரோடை தேடும் மான் போல, அத்தியாயம் 1. காலை நேரம் பரபரப்பாக இருந்தது அந்த சின்ன வீடு. சென்னையின் அவுட்டரில் இருக்கும் அந்த சின்ன வீடு. ஆமாம், உண்மையிலேயே அது சின்ன வீடுதான். அந்த பகுதியில் உள்ள வீடுகள் எல்லாமே கிட்டத்தட்ட ஒரே மாதிரி தான் இருக்கும். முன்புறம் ஒரு குட்டி சிட் அவுட், அதில்தான் கீழே சம்பு இருக்கும், மேலே தண்ணீர் ஏற்ற மோட்டார் இருக்கும். அடுத்து ஹால், அதில் ஒரு 3 கதவு, ஒன்று சின்ன படுக்கை அறை, அதன் எதிர்ப்புறம் சமையல் அறை, ஹால் மூலையில் ஒரு அட்டாச்சு பாத்ரூம். இவ்வளவுதான் வீடு. மொத்த வீடும் ஒரு சென்ட் இடம்தான். அதற்குள் இத்தனையும் இருக்கும். மெயின் ரோட்டில் இருந்து சற்று உள்ளடங்கி இருக்கும் அந்த வீதி. சமையலறையில் பரபரப்போடு சமைத்து கொண்டு இருந்தார் அந்த குடும்பத்தின் தலைவர் தியாகு. வயது 60, 2 பெண்களின் அப்பா. 2 தாரம் கட்டியும் இருவருமே அவரை விட்டுட்டு போய் சேர்ந்து விட்டார்கள். மூத்த மனைவியின் பெயர் விமலா. திருமணமாகி 3 ஆண்டுகள் குழந்தை இல்லாமல் இருந்து கோவில் கோவிலாக போய் விரதமிருந்து வரம் வாங்கி பிறந்தவள் பவினா. மகளை இருவரும் கண்ணின் கருமணியாகத்தான் வளர்த்தார்கள். விமலா மகளை கீழே இறக்கிவிட மாட்டாள். இடுப்பில் வைத்து கொண்டே தான் வேலை செய்வாள். தியாகு வேலைக்கு போகும் நேரம் தவிர மற்ற நேரம் எல்லாம் மகளை தூக்கி கொண்டுதான் தெரிவார். மகள் என்றால் போதும், அத்தனை பிரியமாக இருப்பார். எல்லாம் நன்றாகத்தான் போய்கொண்டு இருந்தது. தியாகு அரசு ஊழியர், ஒரு ஊராக மாற்றலாகி போவார். இது விமலாவிற்கு பிடிக்காது. ஆனாலும் குழந்தை உண்டான பின் விமலா கணவனுடன் இல்லை. பொதுவாகவே பெண்கள் முதல் பிரசவம் குழந்தை உண்டானால் அம்மா வீட்டிற்கு வருவது இயற்கைதான். அதுவும் விமலாவிற்கு 3 வருடம் குழந்தை இல்லாமல் இருந்ததால் குழந்தை உண்டானதும் அம்மா வீட்டிற்கு வந்துவிட்டாள். தியாகுவும் மனைவி மற்றும் குழந்தையின் நலன்தான் முக்கியம் என்று மனைவியை மாமியார் வீட்டில் விட்டுட்டு ஊருக்கு சென்று விடுவார். மாதம் ஒரு முறை மனைவியை பார்க்க வந்து போவார். குழந்தை பிறந்த பின் மகளை விட்டுட்டு அவரால் இருக்க முடியவே இல்லை. எனவே பக்கத்து ஊரில் வேலையை மாற்றிக்கொண்டு வந்தார். தவமிருந்து பெற்ற மகள் விமலா மகளை கண்ணும் கருத்துமாக வளர்த்தார். அவள் பிறந்த வீடு ஒரு நல்ல வசதியான குடும்பம். ஆனால் பெரிய குடும்பம். விமலாதான் அந்த வீட்டின் கடைக்குட்டி. எனவே அவளுக்கு வீட்டில் சலுகைகள் அதிகம். குழந்தை பிறந்த பிறகும் விமலா கணவனுடன் போகலை. எனக்கு இங்கே இருக்கிறது தான் அவ சௌகரியமாக இருக்கு, குழந்தை வளர்க்க என் அம்மா அண்ணி எல்லாரும் உதவுறாங்க என்று அவள் கணவனுடன் செல்ல மறுத்துவிட்டாள். அதனால் தான் மனைவி மகளை பிரிய முடியாமல் தியாகு வேலையை பக்கத்து ஊரில் மாற்றிக்கொண்டு வந்தார். ஆனாலும் மாமியார் வீட்டிலேயே இருக்க முடியுமா? அதுவும் 2 மச்சினர்கள் இருக்கும் வீடு. சங்கடமாக உணர்ந்தார். மனைவியிடம் எவ்வளவோ கெஞ்சினார். பக்கத்து ஊர் தானே, வாரம் 2 நாள் இங்கே வந்து இரு, நாம தனியா ஒரு வீடு பார்த்து போய்விடலாம் என்றார். அவ்வளவுதான், விமலா டென்ஷன் ஆகிவிட்டாள். என்னது, நான் மட்டும் தனியா பிள்ளை வளர்க்கிறதா? முடியவே முடியாது என்று பிடிவாதம் பிடித்து அம்மா வீட்டை விட்டு நகரவே மாட்டேன்னுட்டார். சரி என்று அவர் மட்டும் வார இறுதியில் வந்து போனார். அவரும் மனிதர்தானே, உணர்வுகள் இல்லாமல் போகுமா? மகளுக்கு 8 மாதம் ஆன பிறகு மெல்ல மனைவியிடம், இரவு உன் கூட இருக்கேன் என்று கேட்டார். விமலா மறுத்துவிட்டார். அதெல்லாம் சரியா வராது, என் கூட அம்மா இருக்கிறது தான் எனக்கு வசதி, நீங்க ஹாலில் அண்ணன்களோட படுத்துக்கங்க என்றாள். என்னது, உன் அண்ணன்களோடவா? அவங்க பிள்ளைகள் எல்லாம் பள்ளிக்கூடத்துக்கு போகிறாங்க, அவ்வளவு பெருசாகிட்டாங்க, அதனால ஹாலில் படுத்திருக்காங்க. எனக்கு என்னடி வயசாச்சு? இப்போ தான் என் பிள்ளைக்கு 8 மாதம் ஆகுது, அதுக்குள்ள அரை கிழமான உன் அண்ணன்களோட என்ன படுக்க சொல்கிற என்று பொறுமினார். என்னதான் மனைவி மேல் வருத்தம் இருந்தாலும் வாரம் ஒரு முறை மனைவி மகளை பார்க்க வந்து விடுவார். இப்படியே நாட்கள் சென்றது. மகள் பவினாவிற்கு 2 வயது ஆகிவிட்டது. இப்போதும் விமலா தன் அம்மா வீட்டை விட்டு கணவனுடன் செல்ல விரும்பலை. அதே மாதிரி கட்டிய கணவனின் தவிப்பும் உணர்வும் அவள் கண்களில் படவே இல்லை. கண்ணை கட்டிய குதிரை மாதிரி அவள் கண்முன் இருந்தது மகள், மகள், மகள் மட்டுமே. கணவனை அவள் கண்டுகொள்ளவே இல்லை. இப்போது வெளிப்படையாகவே அவர் மனைவியிடம், வா, நாம நம்ம வீட்டுக்கு போகலாம் என்றார். உங்க வீடா? அது எங்கே இருக்கு? நீங்க தான் ஊர் ஊரா போறீங்களே என்றாள். உண்மைதான், தியாகுவும் அவர் அண்ணனும் தான் அவர் வீட்டில். அண்ணன் ரயில்வேயில் உயர் அதிகாரி. உடன் வேலை பார்க்கும் பெண்ணை திருமணம் செய்து கொண்டு வடக்கே இருக்கிறார். தாய் தந்தை அவருடைய காதல் திருமணத்தை ஏற்றுக்கொள்ளவில்லை. இதனால் சின்ன மகனுக்கு தன் இனத்தில் விமலாவை பார்த்து பேசி முடித்து திருமணம் செய்தார்கள். அதன் பிறகு தியாகுவின் தந்தை இறந்துவிட தாய் மட்டும்தான். தந்தையின் இறப்பிற்கு வந்த பெரிய மகன் தாயின் காலில் விழுந்து கெஞ்சி தன்னுடன் அவரை அழைத்து போய்விட்டான். இதனால் தான் தியாகுவிற்கு குடும்பம் என்று இல்லாமல் போய்விட்டது. மனைவி இப்படி நக்கலாக சொன்னதும், என் அம்மா என் அண்ணனை விட்டு பல வருடம் பிரிஞ்சு இருந்துட்டாங்க, அதனால தான் அம்மா அங்கே இருக்கிறாங்க. மேலும் அம்மாவின் உடல்நிலையும் நல்லா இல்லை என்றான். பவினாவிற்கு 2 வயதான போதுதான் அந்த விபரீதம் நடந்தது. கிணற்றடியில் வழுக்கி விழுந்த விமலா தலையில் அடிபட்டு ஒரு வாரம் மருத்துவமனையில் இருந்து சுய நினைவு வராமலே இறந்து போனாள்.
இதை மொத்த குடும்பமும் தாங்க முடியாமல் கதறி அழுதார்கள். தியாகு பற்றி சொல்லவே வேண்டாம், பித்து பிடித்த மாதிரி ஆகி போனார். அதன் பிறகு வாரம் ஒரு முறை மகளை பார்க்க வழக்கம் போல் வந்தார். ஆனால் பவினாவை விமலா வளர்த்த விதம் வேறு. இடுப்பை விட்டு இறக்காமல் தன் கைக்குள்ளேயே வைத்து வளர்த்ததால் இப்ப தாய் இல்லாமல் அந்த குழந்தையால் இருக்கவே முடியலை. மேலும் அவர் அண்ணன் மனைவிகள் விமலாவை போல் குழந்தையை பார்த்துக்க முடியலை. விளைவு, பவினா ரொம்ப மெலிந்து போனாள். தியாகு வந்தும் போகும்போது அப்பாவை விட்டு வரமாட்டேன் என்று பிடிவாதம் பிடித்தாள். மேலும் விமலா இல்லை என்ற பிறகு தியாகு அங்கே வந்து போவதை அந்த வீட்டு பெண்களும் விரும்பலை. விமலாவின் அம்மா மருதாகியினால் பேத்தியை தனியாக வளர்ப்பதும் ரொம்ப கடினமாக இருந்தது. காரணம், விமலா அளவுக்கு மீறி செல்லம் கொடுத்து அந்த வயதிலேயே வீம்பும் பிடிவாதமுமாக வளர்த்து விட்டாள் பவினாவை. தான் வருவதை இவர்கள் விரும்பலை என்று தியாகு கண்டுகொண்டார். ஆனாலும் அவரால் என்ன செய்ய முடியும், தவித்து போனார். இப்படியே ஒரு வருடம் ஓடிவிட்டது. தியாகுவின் அம்மா மகனும் பேத்தியும் இப்படி கிடந்து அல்லல் படுவதை பொறுக்க முடியாமல் அவருடைய சொந்தத்தில் வசதி இல்லாத ஒரு பெண்ணை பார்த்து மகனுக்கு கட்டி வைத்தார். தியாகுவிற்கு திருமணம் ஆனதை பற்றி விமலாவின் குடும்பத்தார் கண்டுக்கலை. ஆனால் தியாகுவின் அம்மா பேத்தியை எங்க கிட்ட கொடுத்துருங்க என்று கேட்டார். மற்றவர்கள் தாராளமாக தூக்கிக்கிட்டு போங்க, இது ஒரு தொல்லை என்று மற்றவர்கள் சொன்னாலும் விமலாவின் அம்மா அப்பா பேத்தியை விடலை. ஒரு வழியாக பேசி மகளை வாங்கி கொண்டு இரண்டாவது மனைவி சாரதா கூட தியாகு தன் வேலையை வெகு தூரத்திற்கு மாற்றிக்கொண்டு போய்விட்டார். அதன் பிறகு மாமியார் வீட்டு பக்கம் அவர் வரவே இல்லை. அவர் அம்மாவும் இறந்து விட்டார். சாரதாவிற்கும் உடன் பிறந்தவர்கள் இல்லை. எனவே அவர்கள் இந்த பகுதிக்கே வரலை. அதன் பிறகு பவினாவை வளர்க்க சாரதாவும் தியாகுவும் ரொம்ப சிரமப்பட்டார்கள். ஆனாலும் திருமணமான ஒரு வருடத்தில் அவர்களுக்கு ஒரு பெண் குழந்தை பிறந்தது. அவள்தான் பரிவர்த்தினி. சாரதாவும் மகளுக்கு 15 வயது ஆகும் வரை இருந்தவர் பிறகு இறந்து விட்டார். அதன் பிறகுதான் சென்னை வந்து செட்டில் ஆனார் தியாகு. ஏதோ அவர்தான் வீட்டின் அனைத்து வேலைகளும் செய்கிறார். அவர் ஓய்வு பெற்ற போது மகள் பவினா கேம்பஸ் இன்டர்வியூவில் தேர்வாகி வேலைக்கு சென்று விட்டாள். தியாகு ரிட்டையர் ஆன பிறகு மகள்களை கவனித்து கொண்டு வீட்டில்தான் இருக்கிறார். தன்னுடைய பழைய நினைவுகளில் இருந்து தியாகுவை தோளில் தட்டிய பவினா, அப்பா என்ன சாரதா கூட டியூயட் பாடவா போயிட்டீங்களா? எனக்கு நேரம் ஆச்சு, ஆஃபீஸ் பஸ் போயிடும் என்று கத்த, இதோ இதோ ஒரு நிமிடம் குட்டிமா என்றவர் அவர் செய்த தக்காளி சாதம், வாழைக்காய் வறுவலை டிஃபன் பாக்ஸில் போட்டு மகளுக்கு கொடுத்து வாயில் வந்த வாசல் வரை வந்து வழியனுப்பி வைத்தார். இது வழக்கம்தான். படிக்கும் வரை அவர்தான் கொண்டு போய் பள்ளியில் விடணும். கல்லூரிக்கு போன போதும் முதல் வருடம் அவர்தான் கொண்டு போய் விட்டார். அதன் பிறகுதான் கல்லூரியில் மாணவர்கள் கேலி செய்ததால் கல்லூரி வாகனத்தில் சென்றாள். இன்று வரை அந்த பிடிவாதமும் வீம்பும் கோபமும் அவளிடம் அப்படியே இருக்கு. இதற்கு அதிகம் பலியாவது பரிவர்த்தினிதான். ஏனென்றால் ஒரு வருடம் தன்னை தாய் விமலாவைப் போலவே வளர்த்த சாரதா இப்போது ஒரு சின்ன குழந்தையை தூக்கி வைத்து கொண்டு இருப்பதை பார்த்து அழுது கத்தி ஆர்ப்பாட்டம் பண்ணிவிட்டாள். நல்ல வேளை அப்போது அவளை எல்கேஜியில் சேர்த்து விட்டதால் பகலில் பரிவர்த்தினியை சாரதாவால் வளர்க்க முடிந்தது. மாலை வந்ததும் மீண்டும் பவினாவைத்தான் சுற்றி வருவார் சாரதா. அவளைத்தான் கவனிக்கணும். அன்று இருந்த அதே அலட்டலும் கர்வமும் கூட இப்போதும் அவளிடம் இருந்தது. என்னப்பா மகளுக்கு டாட்டா காட்டி வழி அனுப்பி வச்சாச்சா என்று பின்புறம் சத்தம் கேட்க திரும்பி பார்த்த தியாகுவின் முகத்தில் அசடு வழிந்தது. அசடு வழியுது, தொடச்சுக்குங்கப்பா என்றாள் பரிவர்த்தனை. இது வாடிக்கைதான். பவினா பிடிவாதம் பிடித்து காரியம் சாதிக்கும் போது பரிவர்த்தனைக்கு ஐயோ என்று இருக்கும். பாவம், அவளும் தான் என்ன செய்வாள்? பிறந்ததிலிருந்து பார்க்கிறாளே இந்த கூத்தை. வாங்கப்பா சாப்பிட நேரமாச்சு. உங்க மகள் இந்நேரம் பஸ் ஏறி இருப்பா. இல்லைன்னா இந்நேரம் உங்களுக்கு ஃபோன் வந்திருக்கும். அப்பா பஸ் போயிடுச்சு, கொண்டு போய் விடவான்னு கூப்பிட்டுருப்பா. ஆமாம், பஸ் போயிட்டா மெட்ரோ பிடிச்சோ இல்லை வேற பஸ் பிடிச்சோ போக மாட்டாள். பாவம் தியாகுதான் 3/4 மணி நேரம் வண்டியை ஓட்டிக்கொண்டு போய் விட்டுட்டு திரும்பி வரணும். இதற்காகத்தான் காலை நேரம் அவர் சமையல் கட்டில் பறந்து கொண்டு இருப்பார். சின்ன மகள் எப்போதும் அவருக்கு சமையலில் உதவுவாள். அரிசி பருப்பு களைவது, காய்கறி நறுக்குவது, கழுவுவது, பாத்திரம் விளக்குவது, வீடு தூடு கூட்டுவது, மாப் போடுவது என்று எல்லா வேலையும் செய்வாள். வேலையாளெல்லாம் வைத்து கொள்ள மாட்டார். வைத்து கொள்ளலாம் என்று சொன்னால் பவினாவிற்கு அது பிடிக்காது, ஒத்து வராது. இன்றைய காலத்தில் எந்த வேலையால் நியாயமாக வேலை செய்கிறாங்க, எப்படி ஏமாற்றலாம் என்று தான் பார்க்கிறார்கள். நீங்கள் செஞ்ச வேலை சரியில்லை, திரும்ப செய்யுங்க என்றால் செய்ய மாட்டார்கள். ஏதாவது சாக்கு போக்கு சொல்லுவார்கள். இந்த தொல்லையே வேணாம் என்றுதான் தியாகு பாவம் தானே செய்வார். அப்பா கஷ்டப்படுவதை பார்த்த பிறகுதான் பரிவர்த்தனை வேலைகளை கற்றுக்கொண்டு செய்தாள். ஒழுங்கா சுத்தமாக செய்யலை என்றால் பவினாவிடம் திட்டு விழுகும். எனவே கவனமாகத்தான் செய்வாள். பரிவர்த்தனை 3 வருடம் டிகிரி படித்தாள். படிப்பில் சுமார் ரகம். அதனால் அவளுக்கு பிடித்த தமிழ் BA literature தான் படித்தாள்.
பவினா படிப்பில் படு சுட்டி, எப்போதும் முதல் மாணவிதான் வகுப்பில். +2விலும் மிக நல்ல மார்க் வாங்கி பெரிய கல்லூரியில் இன்ஜினியரிங்கில் சீட் கிடைத்து படித்தாள். நல்ல மதிப்பெண் எடுத்து கேம்பஸில் தேர்வாகி வேலைக்கும் சென்று விட்டாள். தங்கையை அடிக்கடி கேலி செய்வாள். ஏண்டி ஏதாவது உருப்படியாக படிக்கக்கூடாதா என்பாள். ஏன் தமிழுக்கு என்ன குறைச்சல், தமிழ் படித்தால் சாதிக்க முடியாதா என்பாள். சரி சரி படிக்கிறாய்தானே, முடித்த பிறகு உனக்கு வேலை தேடி வருதான்னு பார்க்கலாம் என்பாள். இப்போ சின்னவள் படிப்பு முடிந்த பிறகு, என்னடி உனக்கு அப்பாயின்மெண்ட் ஆர்டர் இன்னும் தயாராகலையா என்பாள் நக்கலாக. ஆமாம் ஆமாம், இப்போ தான் டைப் பண்ண ஆரம்பிச்சிருக்காங்க, முடியும் போது வந்துடும் என்பாள். எப்போ முடியும்? முடியும் போது முடியும் என்பாள் பரிவர்த்தனை. பவினா அதட்டி பேசுவதால் கெட்டவள் இல்லை, நல்லவள்தான். அப்பா தங்கை மேல் பாசம் உண்டு, வெளியே காட்டிக்க மாட்டாள். சிறு வயதில் தங்கை மேல் இருந்த பொறாமை எல்லாம் வளர்ந்த பிறகு போய்விட்டது. ஆமாம், சாரதா உயிரோடு இருக்கும் வரை செல்ல மகள்தானே அவள்.